ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு விவசாயி. என் வாழ்க்கையில் சாயப்பா செய்த அற்புதத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் வயலில் நெல் விதைச்சிருந்தேன். அந்த நெல் வந்து சின்ன பயிராக இருந்துச்சு. அப்புறம் பெருசாக ஆயிடுச்சு. பெருசாகினோன்னே அந்த பயிருக்கு வந்து பறிகிற ஸ்டேஜ் வந்து பறிகிற மாதிரி வந்துருச்சு. வந்தோடனே அதுக்கு தண்ணி கட்டணும். வயல் ஃபுல்லாக தண்ணி கட்டினா மட்டும்தான் அந்த பயிர் அந்த கருது வெளியில் வரும். அதில் பால் வைக்கும். அதுக்கப்புறம் நெல்லாக மா அரிசியாக மாறும். அது தொட்டியும் அது ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக தண்ணி இருக்கணும். நாங்கள் எங்கள் வயலில் அந்த நேரம் மழை இல்லை. மழை இல்லாமல் பக்கத்தில் வய வயல் எங்கள் வயல்லாம் தண்ணி இல்லை சுத்தர. ஒரு கால் கால்வாயில் பழைய கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேஞ்ச மழை தண்ணி இருந்துச்சு. கொஞ்சோண்டு கொஞ்சமாக வந்திருந்த கால்வாய் தண்ணி இருந்தது. அந்த தண்ணியை தான் அப்போ நாங்கள் வயலுக்கு அடிக்கணும். வயலுக்கு அடிக்கணும்னா நாங்கள் சின்ன விவசாயி, எங்கிட்ட வந்து மிஷின் இல்லை. அந்த மிஷின் இருந்தால் மட்டும்தான் அது அதில் டீசல் ஊற்றி அதை அந்த மிஷின் மூலியமாக தண்ணியை ஃபுல்லாக வெளியில் எடுத்து டியூப் மூலியமாக கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி இல்லை எங்கிட்ட மிஷின். அப்போ எங்கள் ஊரில் பக்கத்தில் உள்ளவங்க வயல் வயல் வச்சுருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட இருந்தது. அந்த அவங்க கூட போய் நம்ம ஹெல்ப் பண்ணணும். நைட்டில் தண்ணி, பகலில் வேலைக்கு போயிடுவாங்க. நைட்டில் போய் தண்ணி பாய்ச்சறதுக்கு என் கணவர் அங்கே போயிட்டாங்க. போய் அவங்களோட ஹெல்ப் பண்ணி டியூப்லாம் கட்டி வயலை எல்லாம் செட் பண்ணியாச்சு. அவங்க ரெண்டு மூணு வயல் பக்கத்தில் உள்ள வயல்கள்லாம் தண்ணி பாய்ச்சியாச்சு. எங்களுக்கு தண்ணி பாய்ச்சையில் தண்ணியும் இல்லாமல் போயிடுச்சு. காலையில் விடிஞ்சும் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது, தண்ணி இல்லை. என் கணவர் வீட்டுக்கு வந்துட்டார். ரொம்ப கவலையாக தான் வந்தார். இவ்வளோ இது பண்ணோம், ஆனால் நம்மளுக்கு தண்ணி இல்லாமல் போயிடுச்சே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அப்புறம் வீட்டில் வந்து சொன்னார். நான் சொன்னேன், சரி பரவாயில்ல விடுங்க, நம்மளுக்கு நம்ம சாயப்பா இருக்கார், கண்டிப்பாக மழை வரும், நம்ம வயல் நிறையிற அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி கிடைக்கும், அவங்க பாய்ச்சினா பாய்ச்சிட்டு போகிறாங்க, விட்டுருங்க அப்படின்ட்டு. சரின்ட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா செம்ம மழைங்க, சரியான மழை. மழைனா புயலும் மழையும் அவ்வளோ மழை வந்துச்சு. வந்து எங்கள் வயல்லாம் நிறைஞ்சு பக்கத்தில் உள்ள வயல் வர அந்த தண்ணி வெளியில் போகிற அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. வந் அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம அப்பாவை நம்பி இருந்தேன், எனக்கு தேவையான தண்ணி அதிகமாக கொடுத்தாரு. நான் இந்நேரம் அந்த பைப்பு மூலியமாக தண்ணி அந்த மோட்ரு மூலியமாக அடிச்சிருந்தா மணிக்கு இரநூறுவாயின்னு பத்து மணி நேரத்துக்கு ரெண்டாயிரரூவா நான் காசும் கொடுக்கணும். என் கணவருக்கும் ரொம்ப அலைச்சலாக இருக்கும். தண்ணியும் கிடச்சிச்சு, என் வயல் நல்லபடியாக விளைஞ்சிச்சு. சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னும் நிறையா மிராக்கள் இருக்குது, அது உங்களுக்கு தேவைன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.